வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். தப்புன்னு தண்டனை கொடுக்குற அளவுக்கு காதல் என்ன தேச குத்தமா? நம்மளா காட்டுவாசிகளா தெரிஞ்சிட்டு இருந்தோமே, நம்மள மனுஷங்களா மாத்தந்தே அந்த காதல் தான் சார். ஜாதி மதத்தை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு பாராளுமன்றத்துல சட்டத்தை போட்டு தோத்து போறீங்களே. இப்ப நான் சொல்றேன், இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொருத்தனும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணணும் சட்டத்தை போடுங்க. அப்படி காதலிச்சு கல்யாணம் பண்ணவனுக்கு என்னென்ன சலுகை கொடுக்கணும் தீர்மானத்தை போடுங்க. அப்புறம் பாருங்க, நம்ம நாட்டுல எந்த ஜாதி இருக்காது, எந்த மதமும் இருக்காது, எந்த கோயிலும் இருக்காது. அன்புங்கிற ஒரே ஒரு கோயில் மட்டும்தான் இருக்கும். அதுல மனுஷங்கிற ஒரே ஒரு மதம் மட்டும்தான் இருக்கும்.
பெரியண்ணா திரைப்படத்தில் புரட்சிகரமான உங்களின் நடிப்பு வசன காட்சியை ஜி பரமேஷ்
இந்த கடுகனின் சிறிய மிமிக்ரி முயற்சி காணொளியை காதல தினத்தன்று உங்களின் பொற்பாத கமலங்களில் சமர்ப்பிக்கிறேன்.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.